பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டாம் பாதம் மூன்று நான்கு பாதங்கள் உள்ளடக்கியது. அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, சனி பார்வையில் இருக்கார். இப்போ ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதால ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு ராசியை குரு பார்க்கறது, அது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலம்னே சொல்லலாம். இனி நீங்கள் நினைத்ததெல்லாம் கைகூடுமா, உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ராசியில் கேது இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போது அதே கேது அங்கே தான் இருக்கார். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. இப்போ உங்களை பொறுத்தவரையிலும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை. எட்டாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்தது மிக மிக சிறப்பு. சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான வாரமாக அப்படின்னா கண்டிப்பாக யோகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சனி பார்வை பெற்றாலும் அவர் தன்னுடைய வீட்டை இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். மூணாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் நீங்கள் எந்த ஒரு காரியமும் எடுத்து கைகூடி வரல, எல்லாமே ஃபெயிலியர் ஆச்சு, பிரச்சனைகள் இருந்தது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லணும். ஆனால் இனி கவலை இல்லை. இப்போ சனியை பார்த்து கொண்டிருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
B P O, software, hardware, தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். அஞ்சாம் இடம்னாலே சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் யோக பாக்கியங்களை தரப்போகிறார். விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, U P S C, T N P S C, bank exam, service commission இப்படி எழுதுவாங்க. அதில் செலெக்ஷன் ஆவாங்க. கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அவங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள் பூர்த்தி அடையும். இல்லை ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிற இருக்கிற பிள்ளைகள் வந்து நல்லா இதுவாக பத்தோட பதினொன்றா இருந்த அவங்க இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வந்தாச்சு. அப்படி ஒரு அம்சம் இருக்கிறது. இந்த சனி பகவான் எதிரிகளை ஓடி ஓட ஓட விரட்டுவார். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் விலகி எல்லோரும் ஒரு கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சீனியர் ஆஃபீஸராக இருக்கட்டும், இல்லை ஜூனியராக உங்களுக்கு ஜூனியராக இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு இதனால் இருந்து வந்த குடைச்சல்கள்லாம் இல்லாமல் இப்போ வந்து அரவணைப்பாக இருக்கக்கூடிய காலம். அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. உயர்கல்வி, உத்தியோகம் இல்லை சொந்த தொழில் எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிப்பீர்கள். வெளிநாடு போயிட்டுன்னு சொன்னால் அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சம்பாத்தியம் என்பது இரட்டிப்பாகும். இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படக்கூடிய இடம்.
அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அசிங்கமும் அவமானமும் ஏதாவது பொருள் இழப்போ இல்லது ஏதாவது களவு போதல் இல்லை இப்போ பொருள் க நீங்கள் விட்டு மிஸ் ஆகிறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம். இல்லை போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையில் உங்களை கோர்த்து விடலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இருந்தாலும் குருவின் திருவருளால் தலை வர்றது தலைப்பாயோட போகும். வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க. இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போனாலும் சரி, அது நல்லது, சந்தோஷமாக இருப்பீங்க. தந்தையால் அனுகூலங்கள், யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சோட்ட மாதிரி இருப்பீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு ராசியை குரு பார்ப்பது, ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது, ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பல யோகங்களை பெறப்போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், சாதனை புரியப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.